இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கக்கூடிய ஜூலை காற்றில் படத்தோட டீம் நம்மோட இருக்காங்க. அவங்க கூட பேச இருக்கோம். இயக்குனர் கே சி சுந்தரம் அண்ட் ரெண்டு beautiful heroines Anju and Samyuktha and hero Anand Nag இருக்காங்க. டிரெக்டர் சார், இந்த படத்தை இந்த கான்செப்டை சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன? இந்த படத்துக்கு நீங்க இனிஷியேட் எடுத்த அந்த விதம்?
ஒரு மேல் லீட், ரெண்டு ஃபீமேல் லீட், இவங்க மூணு பேரை பற்றின கதை அது.
ஓகே
ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு அந்த லவ்வில் வர இஷ்யூஸ், அப்புறம் பிரேக்கப் ஆச்சா இல்லையா, இல்லை பிரேக்கப் ஆனால் அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க.
okay
and also இந்த ஸ்டோரி டெல்லிங் பேட்டர்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான் அந்த படத்தில். என்னென்னா எல்லாமே வந்து பெர்ஸ்பெக்டிவ் பேசிஸில் எல்லாமே இந்த முக்காசி வர படம், தமிழில் வர படங்கள் எல்லாம் மேல் சென்ட்ரிக் படம் தான். ஒரு ஆண் பார்வையில் தான் வந்து எல்லா லவ் எல்லாமே இருக்கும். ஒரு ஒரு கேர்ளோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து என்ன ஆச்சு, ஈவன் ஒரு லவ்வில் வந்து ஒரு இஷ்யூ வந்தால் கூட, ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட, அந்த ப்ராப்ளம் வந்து ஒரு மேல் சென்ட்ரிக் இதில் வரும்போது அது அவங்க சைட்லேருந்து மட்டும்தான் தெரியும். ஹீரோயின் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது தான் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். ஸோ அதனால் இது வந்து டெஃபினெட்லி ஒரு யூஷுவல் லவ் ஸ்டோரியாக இருக்காது.
okay
It will be different. ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் and it will be a different experience.
okay sir. Anand, இந்த படத்தை சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன? எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு?
யூஸ்வலாக அது ஆக்சுவலி த்ரில்லர் மூவிஸில் தான் இதெல்லாம் வரும். அந்த அவங்க வில்லன் சொல்கிறது இதாக இருக்கட்டும், இல்லை ஹீரோ சொல்கிறதா இருக்கும், ஒரே கதையாக இருக்கலாம். பட் ஆனால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கும். பட் இது இன் this relationship கதையில் வந்து இது ஆக்சுவலி புதுசாக இருந்தது. அண்ட் கதையும் ரொம்ப இதாக இருந்தது. பட் நான் ஸோ அதனால தான் சத்யா.
Okay. And Anju, Chennai to சிங்கப்பூருக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு ரோல், இந்த ரோல் எப்படி நீங்க சூஸ் பண்ணீங்க அண்ட் இதில் டிராவல் பண்ண போது எப்படி இருந்துச்சு?
எனக்கு சென்னை டு சிங்கப்பூர் அதோட சாங்ஸ் ரிலீ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் july katril இவங்க அப்ரோச் பண்ணது. ஸோ மூவியெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மூவி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப வித்தியாசமான ஒரு மெச்சோர்டான, நீங்கள் சொன்ன மாதிரி சாஃப்ட் ஸ்போக்கன் மெச்சோர்ட் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால.
சம்யுக்தா, ஸோ எப்படி இந்த ரோல் சூஸ் பண்ணீங்க? நீங்க மலையாளம்ல இருந்து இப்போ டெபியூ, ஸோ தமிழ்ல சூஸ் பண்ணும்போது இந்த கேரக்டர் என்ன உங்களுக்கு ஓகே இதுதான் நான் தமிழ்ல டெபியூ கொடுக்கக்கூடிய படம் அப்படின்னு நீங்க சூஸ் பண்றதுக்கு காரணம் என்ன?
ஆக்சுவலி இந்த படம் நான் பண்ணது it's like ஒரு ஒரு டூ இயர்ஸ் பேக் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது அன்னைக்கு எனக்கு ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும், always that is a interest inside me. இது பார்க்கும்போது எல்லாமே ஸ்டோரியாக இருந்தாலும் கேரக்டராக இருந்தாலும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தேன். இன்னொன்று என்னோட கேரக்டர் ஒரு ஃபோட்டோகிராஃபருடைய கேரக்டர். ஸோ அந்த ஒரு கேரக்டர் லைக் அதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. It won't be a ரொம்ப கேர்லிஷாக இருக்காமல் ஃபோட்டோகிராஃபர்னால் அப்படியே லைக் அவங்களுக்கு கண்டிப்பாக ட்ராவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஏஸ்தட்டிக்லி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது I love the character. So அதனால் I took took it up.
Okay, supporting roles Sathish இப்போ நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரோட ரோல் இந்த படத்துல எப்படி இருக்கு?
அவர் சதீஷ் சார் வந்து த்ரூ அவுட்டாக படத்தில் வருவார். ஒரு காமெடியனாக மட்டும் இல்லை, ஒரு கேரக்டர் ரோலாகவே பண்ணியிருப்பார்.
Okay
அவர் இவரோட ஃப்ரெண்டாகவும் கலீகாகவும் பண்ணியிருப்பார்.
okay
அவர் இருக்கிற சீன்லாம் எல்லாமே ஒரு பயங்கர லைவ்லியாக இருக்கும்.
ஓகே
அந்த அவரோட எனர்ஜி வந்து அப்படியே it will be அந்த மற்ற ஆர்டிஸ்ட்டையும் வந்து அது அப்படியே பண்ணி it will be very lively.
okay
அப்புறம் இன்னொருத்தங்க பலோமா மோனப்பான்னு அவங்க ஒரு அவங்க ஹீரோயின் கிடையாது, ஒரு கேரக்டர் ரோல், அவங்களும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஆங்கர். ஓகே ஓகே சரி அஞ்சு, நீங்களும் மலையாளம்ல தொடர்ந்து இப்போ படங்கள் நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுல வந்து ரெண்டு ஹீரோயின் சப்ஜெக்ட் அப்படிங்கும்போது எந்த விஷயம் உங்களை கன்வின்ஸ் பண்ணுச்சு?
ஒரே ஸ்டோரிக்கே ரெண்டு சைடு ரெண்டு சைடு இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இங்கே தோணுது. எப்போவுமே நம்ம ரெண்டு சைடும் தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் பெட்டர்.
உங்களோட நீங்க டிராவல் பண்ணதுல அங்க இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இங்க போகும்போது இந்த சீக்வன்ஸ் நாங்க ஷூட் பண்ணோம், ஸோ இது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்.
என் என்னோட போர்ஷன்ஸ் மெஜாரிட்டி இருந்தது சென்னையில் தான். அதுக்கு அதை தவிர லைக் நான் இன்னொரு இட இடத்துல ஷூட் பண்ணது கோத்தகிரி, ஊட்டி ஊட்டி பக்கத்தில் கோத்தகிரி ஷூட் பண்ணும்போது அங்கே actually it was very cold there. So நார்மலாக காலையில் பார்த்தா லைக் நிறையா ஃபாக் மிஸ்ட் எல்லாமே இருக்கும். ஜூலை காற்றுன்னு கே கேட்கும்போது அந்த டைமில் there was breeze also.
Okay
So இதெல்லாம் ஆக்சுவலி நாங்கள் ஷூட் பண்ணும்போது, எஸ்பெஷலி மொட்டை ஷூட் பண் ஷூட் பண்ணும்போது இதெல்லாம் அப்படியே கேப்சர் பண்ணியிருந்தாங்க.
Okay
So it looks so good and இது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் மூட் அந்த ஃப்ரேமில் இருந்துச்சு.
It's simple thing. வேறு எதுவும் பயங்கரமாக வந்து கஷ்டப்பட்டு நடித்தோம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
அப்படியே
நார்மல் லைஃப்பில் என்ன நடக்குது, இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, நல்லா லவ்னு சொல்ல வரல, ஃப்ரெண்டாக வந்தாலும் மீட் பண்ணால் எப்படி நம்ம பிஹேவ் பண்ணுவோம், சரி ஒரு லவ்வராக வந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம், அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அது அதுதான் சொல்லிக் கொடுத்தாரு தவிர அவ்வளோதான்.
ஓகே, நீங்க ரிலேட் பண்ணிக்கிட்ட விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
என்னோட கேரக்டர் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். நான் ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் அந்த மாதிரி, ரொம்ப சென்சிட்டிவ் அந்த மாதிரி. But Revathi character just opposite, bold, அந்த அந்த ப்ரொஃபஷனுக்கு ரொம்ப வேல்யூ கொடுக்கணும். ஈவன் ராஜீவ் கேரக்டர் ரொம்ப அதை விட வித்தியாசமாக இருக்கும். இன்னும் மற்ற கேரக்டர்ஸ் இருக்குது. ஸோ அவங்க அதுலேருந்து கூட எல்லாரும் நிறைய நிறைய மெசேஜஸ் தான் கொடுக்குறேன்.
ஓகே
ஓரோ ஆளுங்க கூட அவங்க பேசும்போது அந்த டயலாகில் நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டியிருக்கு. ஈஸியாக ரிலேட் பண்ண முடியும்.
ஓகே
நம்மளும் ஒரு டைமில் இது சொல்லியிருக்கு, இல்லைன்னா இப்போது சொல் சொல்லணும் ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அப்படி அந்த மாதிரி கனெக்ட் பண்ண முடிஞ்சு நிறைய விஷயம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியா நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும்னு நியூஸ் செவன் தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.